அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மரியாதைக்குரிய அமீரே ஹல்கா அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற சான்றோர்களே, எனது அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தேசிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு பரப்புரையை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த நிகழ்வை நாம் தொடங்க இருக்கின்றோம். அன்பானவர்களே, இந்த தருணத்திலே உங்களுக்கு முன்னால் நினைவுபடுத்துகின்ற ஒரு விஷயம், நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு தடையாக இருக்கக்கூடிய இந்த மொழிதான். மலையாளமும் தமிழும் வேறு வேறு மொழிகளாக இருந்தாலும் ஏதாவது ஒரு சில வார்த்தைகளை தமிழ் பேசுபவர்கள் மலையாளத்திலும், மலையாளம் பேசுபவர்கள் தமிழையும் புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இருந்தாலும் கூட இந்த தருணத்திலே என்னுடைய உரை மலையாளத்திலே அமையவிருக்கின்றது. அன்பிற்கினியவர்களே, உண்மையிலேயே இஸ்லாமிய அச்சில் இருக்கக்கூடிய நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த கொள்கையின் அடிப்படையிலே பணி செய்து கொண்டிருக்கின்ற நாம், நம்முடைய பொறுப்பு என்பது நபிமார்கள் செய்த பொறுப்பு. நம்முடைய பொறுப்பு எதன் அடிப்படையில் இருக்கிறது என்று சொன்னால், எந்த நபிமார்கள் எதனை பிரச்சாரம் செய்தார்களோ அந்த விஷயங்களை இந்த மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்வதற்காக நியமிக்கப்பட்ட மக்கள் நாம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எதன் அடிப்படையில் நபிமார்கள் செயல்பட்டார்களோ, எதன் அடிப்படையில் அவருடைய பிரச்சாரங்கள் இருந்ததோ அதனை செயல் வடிவமாக கொண்டு நம்முடைய பிரச்சாரம் இருக்க வேண்டும், நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அன்பிற்கினியவர்களே, இப்படி பிரச்சாரம் செய்யும் பொழுது இஸ்லாத்தை குறித்தும் இந்த இஸ்லாமிய பணிகள் செய்வது என்பது அவ்வளவு சுலபமானது அல்ல. ஏனென்று சொன்னால் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் இந்த செய்தியை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பிக்க இருக்கின்றது. பல பிரச்சனைகள் வரும். எல்லா நபிமார்களுக்கும் அப்படித்தான் இருந்தது. பிரச்சனைகளே வராமல் ஒரு பணியை, ஒரு செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திட முடியாது. அது ஒரு ஓடுகின்ற ஆற்றிலே அந்த ஆற்றின் போக்கிலே போவது போல எதிர்நீச்சல் அடித்து செய்ய வேண்டிய பணிகள் இருக்கிறது அல்லவா? அப்படி பிரச்சனைகளுக்கு மத்தியிலே இந்த பணியை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. வரலாறை எடுத்து பார்த்தால் நபிமார்களுடைய பணி பல இருபத்தி ஐந்து நபிமார்களை குறித்து அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றார். அவர்கள் ஒவ்வொருவரும் எந்த இடத்திலே பணி செய்தார்கள் என்பதை குறித்து சொல்லும் பொழுது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடங்களாக இருக்கிறது, ஒவ்வொரு கால சூழ்நிலையாக இருக்கிறது, ஒவ்வொரு பிரச்சனையை எதிர்நோக்கியவர்களாக இருக்கிறார்கள். ஒரு நபி பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு அந்த பிரச்சனைக்கான விடையை தேடுபவராக இருந்தால், இன்னொரு நபி கலாச்சார சீரழிவு, ஓரின சேர்க்கை போன்றவற்றுக்கு எதிராக குரல் கொடுப்பவராக இருந்தார். ஒவ்வொரு நபியும் அந்தந்த காலகட்டத்திலே எத்தகைய பிரச்சனைகள் இருந்தனவோ அதற்காக குரல் கொடுப்பவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது இந்த காலகட்டத்தில் ஒரு நபி வந்தால் இந்த காலகட்டத்தில் எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கிறதோ அதற்கு எதிராக குரல் கொடுத்து அதனை அடிப்படையாக பணி செய்பவராகத்தான் இருப்பார் இல்லையா? அதன் அடிப்படையிலே இதனை புரிந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டியிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த சூழ்நிலையை உணர்ந்து இந்த இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தை புரிந்து கொண்டு அகில இந்தியாவிலே இந்த பரப்புரையை, இந்த கேம்பெயினை நாம் கையில் எடுத்திருக்கின்றோம். ஒழுக்கமே சுதந்திரம், ஒழுக்கத்தின் அடிப்படையில் தான் சுதந்திரம் என்பதை மக்களுக்கு உணர்த்துகின்ற விதத்திலே இந்த பிரச்சாரத்தை நாம் முன்வைக்கின்றோம். ஏனென்று சொன்னால் சுதந்திரம் என்றால் ஒழுக்கம் இல்லாத எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு சுதந்திரமாக இருப்பதுதான் நிலை என்கின்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு மத்தியில் ஒழுக்கத்துடன் கட்டுப்பாடுடன் எப்படி அதுதான் சுதந்திரம் என்பதை மையப்படுத்திக் கொண்டு ஒழுக்க விழுமங்களை பற்றி பிடித்துக் கொண்டுதான் இந்த உலகத்திலே மனிதன் வாழ வேண்டும் என்கின்ற சிந்தனையை இந்த மக்களுக்கு எடுத்துச் செல்வதற்காகத்தான் இந்த கேம்பெயின், இந்த பரப்புரையை நாம் நடத்துகின்றோம். இந்த சூழ்நிலையிலே இரண்டு மூன்று சவால்களை குறித்து நாம் பேச வேண்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒழுக்கமே சுதந்திரம் என்கின்ற அடிப்படையிலே நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு மூன்று சவால்கள் நமக்கு முன்னே இருக்கின்றது. அதிலே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்குள்ளாக தொடர்புடையதாகவே இருக்கின்றது. அதில் ஒன்று ரேசிசம் என சொல்லப்படக்கூடிய இனவெறி இனவெறிவாதம் இருக்கிறது. இரண்டாவது நியோ எத்திசம் என சொல்லப்படுகிற நவீன ஆன்மீகத்துவம் என்கின்ற அந்த நியோ எத்திசம் இருக்கிறது. மூன்றாவதாக லிபரலிசம், நாத்திகம். மூன்றாவதாக லிபரலிசம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த தாராளமயமாக்கல் எனக்கூடிய இந்த சிந்தனை. இந்த மூன்று விஷயங்களும் ஒன்றுக்கொன்று இன்டர்லிங்காக தொடர்புடையதாகவே இருக்கிறது. இதை அடிப்படையாக கொண்டே இந்த சொசைட்டி, இந்த சமூகத்திலே உருவாக்கப்படக்கூடியதாக இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்க்கின்றோம். இது நமக்கு முன்னே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. இந்த கால சூழ்நிலையிலே இந்த லிபரலிசம் என சொல்லப்படக்கூடிய இந்த விஷயத்தை குறித்து நாம் அதிகமாக யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஏதோ தன்னுடைய தான் விரும்பியதெல்லாம் செய்யலாம் என்கின்ற ஒரு சிந்தனையை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒழுக்க விழுமங்களை விட்டுவிட்டு எந்த ஒழுக்கத்தை பற்றி பிடிக்க வேண்டுமோ அதனை நிராகரிக்கக்கூடிய ஒரு அம்சத்தை இன்று நாம் பார்க்க அந்த காட்சியை இது ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதுபோலத்தான் நியோ எத்திசம் என்று சொல்லக்கூடிய இந்த நாத்திகவாதம் இருக்கிறதே, இதனை குறித்தும் கூட இன்று பள்ளிக்கூடங்களிலே மாணவ மாணவியருக்கு எடுத்துச் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாம் இதனை சாதாரணமாக ஒரு ஆன்மீகத்தை குறித்த பேச்சு என்று ஒற்றை வார்த்தையிலே பேசிவிட முடியாது. அது மதத்தை குறித்த ஒரு சிந்தனை மட்டுமல்ல, மதத்தை குறித்த ஒரு விவாதம் மட்டுமல்ல, மாறாக அந்த பாடங்கள், அந்த பள்ளியிலே கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் ஒரு இந்துத்துவத்திற்கோ அல்லது கிறிஸ்துவத்திற்கோ அல்லது பாசிசத்திற்கோ எதிரான ஒரு விவாதங்கள் அல்ல. அவை பேசப்படுபவை எல்லாமே இஸ்லாத்திற்கு எதிரான விவாதங்கள் தான். இஸ்லாத்தை குறித்த விவாதங்கள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அங்கே பேசப்படுவதெல்லாம் நபிமார்களை குறித்து, நபிமார்களுடைய பிரச்சாரங்களை குறித்து, நபியும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செய்த திருமணத்தினுடைய வயதை குறித்து, யுத்தங்களை குறித்து அங்கே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனை குறித்து தான் அங்கே அவர்கள் விவாத பொருளாக கொண்டிருக்கின்றார்கள். மாறாக அங்கே சிலை வணக்கத்தை குறித்தோ, கன்னியாஸ்திரிகளாக பெண்கள் போவதை குறித்தோ, அது மட்டுமல்ல தேவதாசி முறையை குறித்தோ அங்கு பேசப்படுவதில்லை. அதை குறித்தெல்லாம் பேசுவதை விட்டுவிட்டு இஸ்லாத்தினுடைய விஷயங்களை மட்டுமே அங்கே அதிகமாக எடுத்து எம்பி அங்கே ஒரு புதுவிதமான ஒரு சிந்தனையை இந்த மாணவ மாணவியரிடத்திலே எடுத்துச் சொல்வதை நாம் பார்க்கலாம். அன்பிற்கினியவர்களே, இஸ்லாத்தை குறித்த தவறான செய்திகள், தவறான விஷயங்களை அங்கே எடுத்துச் சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்ல, ஒழுக்கம், மொராலிட்டி என்று சொல்லப்படும் பொழுது இன்றைய இந்த சமூக அந்தஸ்திலே, சமூக செயல்பாடுகளிலே அதை எந்த அளவுக்கு பற்றி பிடிக்க வேண்டியிருக்கிறதோ அதனை விட்டு பிரிந்து போகக்கூடிய நிலையில் தான் இன்றைய காலகட்டத்திலே மாணவ மாணவியர் பயிற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய சவாலாக இன்று நாம் பார்க்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, அடுத்ததாக நாம் பேசவிருப்பது லிபரலிசத்தை குறித்து. அதாவது இந்த வேல்யூ பேஸ்ட் ஒழுக்கம் சார்ந்த இந்த சமூக கட்டமைப்பை குலைக்கக்கூடிய மிக முக்கியமானதொரு விஷயம் இந்த ஆண் பெண்ணை குறித்த இந்த சிந்தனை. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே எல்லா இடங்களிலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டான அந்த விஷயங்களை ஜோடியாக படைத்ததும், ஆணையும் பெண்ணையும் ஜோடியாக படைத்ததை குறித்து குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதுபோல எந்த இடத்திலும் ஆணும் பெண்ணும் அந்த ஒரு ஜெண்டர் நியூட்ரலை குறித்து பேசவில்லை. அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடும் போது, உங்களை ஒரு ஆன்மாவிலிருந்து படைத்த உங்களின் இறைவனுக்கு நீங்கள் அஞ்சுங்கள், அதே ஆன்மாவிலிருந்து அதனுடைய துணையை அவன் உண்டாக்கினான், அதன் இரண்டின் மூலம் அதிகமான ஆண்களையும் பெண்களையும் பரவச் செய்தான். ஆக ஒரே ஆணிலிருந்து பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டு நிறைய ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் தஆலா உருவாக்கியதை நாம் பார்க்கின்றோம். ஆணுக்கு என்றும் பெண்ணுக்கு என்றும் அவர்களுக்குண்டான அடிப்படையிலான பல வேறுபாடுகள் உள்ளன. ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி, அவர்களுடைய உடல் அமைப்பிலாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஆற்றலாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய உளவியலாக மனநிலையாக இருந்தாலும் சரி, எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஆணுக்கும் பெண்ணுக்குமான வேறுபாடுகள் என்பது மிக அதிகமாகவே இருக்கிறது. அவர்கள் இரண்டையும் அவர்கள் இருவரையும் ஒன்றாக பார்ப்பது என்பது இந்த சமூக கட்டமைப்பை குலைக்கின்ற விஷயமாகத்தான் நாம் காண வேண்டியிருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இன்று நாம் இந்த சம உரிமையை குறித்து, ஆண் பெண் சமம் என்கின்ற இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை குறித்தெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்களுடைய அஹ், உடல் அமைப்போ அவர்களுடைய மனநிலையோ அவர்களுடைய ஆற்றலோ அவர்களுடைய சிந்தனையோ எல்லாமே வேறு வேறாக இருக்கும் பொழுது அவர்கள் இருவரும் சமம் என்று சொல்வது எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை குறித்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. எல்லாமே மாறுதலாக இருக்கும் பொழுது அந்த ஆண் பெண் மட்டும் சமம் என்று சொல்வது என்பதும் இன்றைய இந்த சமூக கட்டமைப்பை குலைப்பதாகவே இருக்கிறது. ஆணுக்குண்டான உரிமைகள் இருக்கின்றன, பெண்ணுக்குண்டான உரிமைகள் இருக்கின்றன. அந்த அவர்களுக்குண்டான அஹ், என்னென்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று குறித்தான ஆணுக்கும் பெண்ணுக்குமான அவர்களுக்கான அந்த உரிமைகளும் கடமைகளையும் நாம் பார்க்கின்றோம். ஆனால் அந்த விஷயங்கள் மாறும் பொழுது, அந்த விஷயங்கள் சீர்குலையும் பொழுது நம்முடைய இந்த ஒழுக்கவியல் என்பதே சீர்குலைந்து போகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் இது இது அஹ், நம்முடைய அடிப்படையான அடையாளங்கள், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டான இந்த வேறுபாடுகள் என்பதை சீர்குலைகின்ற விஷயமாகத்தான் இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி என்பது இருக்கிறது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருக்க வேண்டாம், ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் அதுபோலத்தான் ஒரு மஹரம் இல்லாத ஒரு மஹரம் இல்லாத ஒரு ஆணுடன் ஒரு பெண் இருக்கக்கூடாது, அந்த பயணம் செய்யக்கூடாது என்பதை குறித்து அஹ், இஸ்லாம் கற்றுத்தருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகின்றார்கள். என்ன காரணம்? ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருந்தால் அந்த இடத்திலே மூன்றாவதாக ஷைத்தான் அங்கே இருப்பான். தவறான விஷயங்களுக்கு அது கொண்டு போகக்கூடியதாக இருக்கும் என்பதை குறித்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே சொல்லி காட்டினார்கள். ஆனால் இதனை நிராகரித்த கூட்டம் பெண்ணியம் என்கின்ற பெயரிலே பெயரிலே ஃபெமினிசம் என்கின்ற பெயரிலே இதனை நிராகரித்த கூட்டம் ஒரு கூட்டம் இருந்ததன் காரணத்தினால் இன்று பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். பெண்களுக்கு எதிரான வன்முறை அதிகமாகின்றது, பெண் படுகொலைகள் நடக்கின்றது, கற்பழிப்புகள் நடக்கின்றது. இதற்கு காரணம் அன்று சொல்லப்பட்ட அந்த ஒழுக்கவியலை மாற்றியதுதான். இன்று கேரளத்திலே பிலிம் இண்டஸ்ட்ரியிலே ஒரு உரையாடல் போய் கொண்டிருக்கின்றது, ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், யார் படப்பிடிப்புக்காக போகின்றார்களோ, எந்த இடத்திற்கு போகின்றார்களோ அங்கே அவர்கள் ஒரு துணையுடன் செல்ல வேண்டும், ஒரு ஒரு துணை அவர்களுடன் செல்ல வேண்டும் என்ற ஒரு விவாத பொருள் இன்று அங்கே பேசு பொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. இதைத்தானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னே எடுத்துச் சொன்னார்கள். இப்படி ஒரு நபர் கூட இருக்க வேண்டும், ஒரு பெண் பயணம் செய்கிறார் என்று சொன்னால் ஒருவர் இருக்க வேண்டும் என்பதை குறித்து தானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்று இந்த நடிகைகள் எல்லாம் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு அப்பாவோ அம்மாவோ படப்பிடிப்புக்கு செல்லும் போது கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற நிலையை இன்று அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக எந்த மக்கள் சுதந்திரம் என்கின்ற பெயரிலே சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இப்படி நடந்தார்களோ அவர்களுடைய வாயிலிருந்தே இந்த காலகட்டத்திலே வரக்கூடிய விஷயம்தான் ஒரு நபர் கூட இருக்க வேண்டும், துணையாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய சொல்லி காட்டப்படுகிறது. ஆக சுதந்திரம் என்பது ஒழுக்கத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும், அதுதான் உண்மையான சுதந்திரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆக இந்த சமூக வாழ்க்கை என்பது ஒழுக்கத்தின் அடிப்படையிலே கட்டமைக்கப்பட வேண்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பார்வையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்துரைத்தார்கள். நீங்கள் ஒரு ஒரு அந்நிய பெண்ணின் மீது உமது ஒரு பார்வை பட்டுவிட்டால் உங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள், ஒரு பார்வையோடு அதனை நிறுத்தி விடுங்கள், இரண்டாவது பார்வையாக அது போக வேண்டாம். ஒரே பார்வையை குறித்து சொல்லி காட்டினார்கள், பேச்சை குறித்து சொல்லி காட்டினார்கள். உங்களுடைய பேச்சு எப்படி எப்படி இருக்க வேண்டும் என்பதை எடுத்து எம்பினார்கள். நீங்கள் கொஞ்சம் குறைந்து பேசாதீர்கள், பேசும் பொழுது எப்படி பேச வேண்டும் என்பதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆடையை பற்றியும் சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. ஆடை எப்படி இருக்க வேண்டும், உடை எப்படி இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடும் பொழுது இந்த ஆடை ஆதமுடைய மக்களுக்கு நாம் ஆடையை வழங்கினோம், அது பாதுகாப்பாக அலங்காரமாக என்றெல்லாம் சொன்ன அந்த வசனத்திலே இறுதியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் லிபாச தக்வா. ஆடைகளிலே அந்த தக்வா இரையச்சம் என்கின்ற ஆடைதான் மிகச்சிறந்தது. அப்படிப்பட்ட ஆடையாக இருக்க வேண்டும். ஆனால் இன்று ஆடை கலாச்சாரம் எப்படி போய்கொண்டிருக்கிறது? ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டான ஆடை கலாச்சாரம், ஆடையினுடைய அந்த தற்போதைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். இன்றைய சூழ்நிலையிலே ஒரு ஆணுடைய ஃபேஷன், ஒரு ஆணுடைய உடை என்று சொன்னாலே அவனுடைய முன்கையும் முகமும் தவிர எல்லாம் மறைந்திருக்கக்கூடிய விதத்திலே அவன் ஆடை அணிகின்றான். கோட்டு சூட்டு போட்டுக்கொண்டு தன்னுடைய ஆடையை மிக அழகாக அலங்காரமாக ஆக்குவது என்று சொன்னால் முழுமையாக மூடியிருப்பதுதான் ஒரு ஆணுடைய உடையாக என்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் அதே சந்தர்ப்பத்திலே ஒரு பெண்ணுடைய உடை எப்படி இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். ஒரு பெண் பெண்ணுடைய உடை என்பது ஆடை குறைப்பு தான் என்று நம்முடைய ஆடையினுடைய ஃபேஷனாக இருக்கிறது. எந்த அளவுக்கு ஆடை குறைந்து போய்விடுகிறது, எந்த அளவுக்கு உடலை காட்ட முடியுமோ அது ஃபேஷனாக இந்த உலகத்திலே நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, இதனுடைய இது எதற்கான விளைவு என்று சொன்னால், பெண் விடுதலை என்று சொல்லிக்கொண்டு, பெண்ணுடைய சுதந்திரம் என்று சொல்லிக்கொண்டு, ஆணாதிக்கத்திற்கு எதிராக செயல்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பெண்கள் தன்னுடைய ஆடை குறைப்பின் காரணமாக ஒழுங்கீனமான செயல்களிலே ஈடுபட்டதை நாம் காண முடிகின்றது. அன்பிற்கினியவர்களே, இந்த ஆடையினுடைய இந்த நிலையை குறித்தும் நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. இது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவூட்டினார்கள். ஒரு விபச்சாரத்தை குறித்து சொல்லும் பொழுது சொன்னார்கள் அல்லவா, உங்களுடைய கண் விபச்சாரம் செய்கிறது, நீங்கள் தவறான பார்வையை பார்க்கும் பொழுது, உங்களுடைய தவறான விஷயத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய கண் விபச்சாரம் செய்கிறது, உங்களுடைய நாவு விபச்சாரம் செய்கிறது, நீங்கள் தவறான விஷயங்களை பேசும் பொழுது உங்களுடைய நாவு விபச்சாரம் செய்கிறது, உங்களுடைய மனது உங்களுடைய மனம் விபச்சாரம் செய்கிறது, தவறான எண்ணங்களின் பக்கம் போகும் பொழுது உங்களுடைய மனமும் விபச்சாரம் செய்கிறது. குர்ஆன் சொல்லி காட்டுகிறது அல்லவா, நீங்கள் விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான் அல்லவா. ஆக இந்த ஆடை குறைப்பும் இந்த பெண்ணியவாதமும் பெண்ணியம் பேசுகின்ற இந்த சூழ்நிலையின் காரணமாக இன்று ஒழுக்கமற்ற சூழ்நிலைதான் சுதந்திரம் என்ற பேச்சு வந்ததன் காரணத்தினால்தான் இந்த உலகத்திலே இத்தகைய ஒழுக்க சீர்கேடுகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதற்கு மத்தியில் தான் இல்லை, ஒழுக்கம்தான் சுதந்திரம், ஒழுக்கத்தின் அடிப்படையில் தான் சுதந்திரம் இருக்க வேண்டும் என்று நாம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒழுக்கமே சுதந்திரம் என்று பேசுவதற்குண்டான ஒரு அறிவும் தெளிவும் சிந்தனையும் நமக்கு இருக்க வேண்டும். இதுவெல்லாம் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட சிந்தனை போக்கு, சிந்தனை மாற்றங்கள், இந்த ஜெண்டர் நியூட்ரலிட்டியோ இது போன்ற எல்லா விஷயங்களும் நாம் எங்கிருந்து பார்க்கின்றோம் என்று சொன்னால் மேற்கத்திய நாடுகளுடைய தாக்கமாக நம்மால் பார்க்க முடிகின்றது. இன்று நாம் பார்க்கின்றோம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் என்று சொன்னால் my body my choice, என்னுடைய உடல், இது என்னுடைய விருப்பத்திற்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்கின்ற சிந்தனையின் அடிப்படையில் இருக்கக்கூடியதை பார்க்கலாம். நான் எப்படி வேண்டாலும் இதனை பயன்படுத்தலாம், பயன்படுத்தாமல் இருக்கலாம். அதனால் தான் இன்று ஒரு சேர்ந்து வாழக்கூடிய, அதுவும் யாரும் யாருடனும் சேர்ந்து வாழலாம் என்று சொல்லக்கூடிய லிவிங் டுகெதர் என்கின்ற ஒரு கான்செப்ட் உருவாகி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு திருமணத்திற்கு இந்திய சட்டத்தின் அடிப்படையிலே பதினெட்டு வயது பூர்த்தியாக வேண்டும் என்பது சட்டம். ஆனால் இது போன்று சேர்ந்திருப்பதற்கோ இது போன்று உறவு கொள்வதற்கோ எப்படிப்பட்ட வயது வரைமுறை இல்லாத ஒரு சிஸ்டத்தை இன்று உருவாக்கி உருவாகி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்று நாம் பார்க்கலாம், L G B T Q A plus என்று சொல்லப்படக்கூடிய எல்லா விதமான ஓரின சேர்க்கை போன்ற பேசவே கூச்சப்படுகின்ற விஷயங்கள் இருக்கின்ற காலகட்டத்திலே நாம் பார்க்கின்றோம். இன்று நம்முடைய நம்முடைய கல்வி வளாகங்களிலே இப்படிப்பட்ட அவல நிலை ஏற்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை குறித்த சிந்தனை மாற்றம் என்பது, இதனை குறித்த இந்த இது மாதிரியான பேச்சுக்கள் இன்று நம்முடைய பள்ளி பருவத்திலும் கல்லூரி பருவத்திலும் இருக்கக்கூடிய மாணவ மாணவியரிடத்திலும் வந்திருக்கிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இன்று கேரளத்திலே ஒரு கல்வி வளாகத்திலே இருபாலரும், ஆண் பெண் இருபாலரும் போடக்கூடிய ஒரு கழிவறையை, கழிப்பிடத்தை அங்கே கட்டப்பட்டிருக்கின்றார்கள். ஆக ஒரு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி என்கின்ற பெயரிலே, சமம், ஆண் பெண் சமம் என்கின்ற பெயரிலே யூனிசெக்ஸ் டாய்லெட்டாக அங்கே நிர்மாணித்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலைக்கு இது தள்ளிவிடுகின்றது. எப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் என்பதை குறித்து நாம் இன்றைய யோசித்து பார்க்க வேண்டியது. இப்படிப்பட்ட அபாய அபாயகரமான அநீதியான சூழ்நிலையில் தான் இந்த பிரச்சாரம் என்பது நாம் கையில் எடுத்திருக்கின்றோம். ஜமாத்தே இஸ்லாமியின் இந்த ஒழுக்கமே சுதந்திரம் என்கின்ற இந்த பிரச்சாரத்தை நாம் கையில் எடுத்ததனுடைய அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த மக்கள் இதன் பின்னணியில் தான் இன்று போய்கொண்டிருக்கின்றார்கள். அன்பிற்கினியவர்களே, ஏதோ தலையை மறைப்பதோ இதை குறித்து பேசுவது மட்டுமல்ல ஒழுக்கம். ஆனால் அதற்கு இந்த அபாயங்களுக்கு எதிராக குரல் கொடுப்பதுதான் இந்த பிரச்சாரத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். அமெரிக்காவிலே எத்தனையோ இடத்திலே தந்தைகளற்ற தந்தைகளற்ற பிள்ளைகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய வாழ்க்கை முறை என்பது எது எதன் அடிப்படையில் இருக்க வேண்டுமோ அதற்கு மாற்றமாக மாறியதனுடைய காரணத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த சந்தர்ப்பத்தில் தான் இஸ்லாம் என்ன சொல்கிறது, இஸ்லாத்தினுடைய அடிப்படை தத்துவங்கள் என்ன என்பதை குறித்து நாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கிறது. இதற்கான தருணம் இந்த தருணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்ய ஆசைப்படுகிறேன், எனக்கு அனுமதி தருவீர்களா என்று கேட்டார்கள். உடனே இதனை கேட்டவர்கள் எல்லாம் மிக கோபமாக அங்கே கூடினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரை அழைத்து அருகே உட்கார வைத்து மிகவும் மெதுவாக கேட்டார்கள், உனக்கு அம்மா இருக்கிறாங்களா? ஆமா. அம்மாவுடனான இந்த சிந்தனை உனக்கு வருமா? இல்லை. உனக்கு சகோதரி இருக்கிறாரா? ஆம், இருக்கிறார். உனக்கு உன்னுடைய சகோதரியிடம் இந்த எண்ணம் தோன்றுமா? விபச்சாரம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றுமா? இல்லை. உன்ன உனக்கு மகள் இருக்கிறாரா? ஒவ்வொன்றாக கேட்டுக்கொண்டு இருக்கிறார். உனக்கு பாட்டி இருக்கிறாரா? உனக்கு அத்தை இருக்கிறாரா? அவர்களுடன் இந்த சிந்தனை உனக்கு தோன்றுமா? நிச்சயமாக இல்லை என்று ஒவ்வொரு முறையும் அந்த பதில் சொன்ன சொன்னார்கள். அது அந்த வீரியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே உணர்த்தி காட்டினார்கள். நாம் பார்க்கின்றோம், இன்று நடமாடிக்கொண்டிருக்கின்ற பெண்கள் எல்லோரும் யாருக்கோ ஒரு சகோதரியாக, அம்மாவாக, மகளாக அல்லது ஒருவருடைய மனைவியாகத்தான் இருக்கிறார் என்கின்ற பார்வை இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு வர வேண்டும். இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த சமூகம் போய்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், பெண்ணை பார்த்தாலே ஒரு ஒருவித காம இச்சையை தூண்டுகின்ற விதத்திலே இருக்கக்கூடிய நிலையை மாற்றியாக வேண்டியிருக்கிறது. அந்த பெண் என்பவள் ஒரு உடம்பு சதைகளால் ஆன ஒரு உடம்பு மட்டுமல்ல, அவளிடத்திலே ஒரு மனசு இருக்கிறது, அவளிடத்திலே ஒரு சிந்தனை இருக்கிறது, அவளுக்கும் ஒரு உயிர் இருக்கிறது என்கின்ற சிந்தனை இந்த ஆணுக்கு இந்த ஆணுக்கு வர வேண்டும். அப்படிப்பட்டவள் தான் பெண் என்பதை இந்த ஆண் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனால் தான் ஜமாஅத்தே இஸ்லாமியின் ஒழுக்கமே சுதந்திரம் என்கின்ற பிரச்சாரத்தை கையில் எடுத்து இதனை மக்களுக்கு மத்தியிலே எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பிரச்சாரத்தை நடத்தி கொண்டு வருகிறது. அன்பானவர்களே, இந்த பெண்களை குறித்து இந்த அளவுக்கு பேசும் பொழுது பெண் என்பவள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, எந்த இடத்திற்கும் வெளியே வராமல் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சித்தாந்தத்தை இஸ்லாம் எந்த இடத்திலும் சொல்லவில்லை. ஒரு பெண்ணுடைய வரம்பை புரிந்து கொண்டு எதன் அடிப்படையில் செயல்பட முடியுமோ அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்றுதான் இஸ்லாம் விரும்புகின்றது. எது எந்த வரம்புகளை அடிப்படையாக கொண்டு எந்தெந்த முறைகளிலே செயல்பட முடியுமோ அந்த அத்தனை துறைகளிலும் ஒரு பெண் செயல்படலாம். இந்த சமூகத்திலும் பொதுத்தளத்திலும் அவர்கள் வரலாம். இந்த சமூக காலகட்டத்திலே அவர்கள் எதனை செயல்படுத்த வேண்டுமோ அதனை செயல்படுத்தலாம். இஸ்லாம் அதற்கான முன்மாதிரித்துவத்தை எடுத்து காட்டுகின்றது. ஒரு பெண் என்பவள் செயல்பட முடியும், அவள் செயல்பட வேண்டும் என்பதற்கான முன்மாதிரித்துவத்தை இஸ்லாம் எடுத்து காட்டுகின்றது. நமக்குண்டான ஒரு அழகிய முன்மாதிரிகள் வரலாறிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஹாஜரா அம்மையார் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு அழகிய முன்மாதிரி, அவர் எப்படி இருந்தார் என்பது நமக்குண்டான முன்மாதிரி. இனவெறிக்கு எதிராக போராடிய ஆசியா அம்மையார், ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார் இனவெறிக்கு எதிராக போராடி கணவருக்கும் எதிராக நின்று செயல்பட்ட ஆசியா அம்மையார் ஒரு சிறந்த முன்மாதிரியாக நமக்கு முன்னிலையில் இருக்கின்றார். பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையும் கூட சரியான விதத்திலே தலைமைத்துவத்தை ஏற்று நடத்திய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்குண்டான ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்கின்றார்கள். ஒரு வியாபாரியாக, ஒரு சிறந்த வியாபாரியாக இந்த பெண் வியாபாரிக்கான ஒரு முன்மாதிரித்துவத்தை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றார்கள். உஹது போர்க்களத்திலே எங்கு பார்த்தாலும் நான் உம்மு உமராவையே பார்த்தேன் என்று சொன்ன அந்த சொஹாப பெண்மணி ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்ற ஒரு செய்தி வந்த பொழுது உடனே போர்க்களத்திற்கு சென்று அங்கே அம்புகளை தன்னுடைய மார்பிலே ஏந்தி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களை காத்து நின்ற உம்மு உமாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்குண்டான ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றார்கள். அன்பானவர்களே, பெண் என்பவள் இந்த சமூகத்திலே வர வேண்டும். எந்த வரம்புகளை கற்றுத் தந்திருக்கின்றதோ அதன் அடிப்படையிலே செயல்பட்டு அந்த கண்ணியத்துடன் அதற்குண்டான வரம்புகளோடு செயல்பட வேண்டும் என்றுதான் இஸ்லாம் எதிர்பார்க்கின்றது. சமூகத்தினுடைய பொறுப்புகளை அந்த பொறுப்புகளை ஒரு பெண் செய்ய வேண்டும். சமூகத்தினுடைய பொறுப்புகளை எடுத்து செய்ய வேண்டும். அதற்குண்டான முன்மாதிரித்துவத்தை இஸ்லாம் காட்டியது போல் செயல்படுத்த வேண்டும் என்றுதான் இஸ்லாம் விரும்புகின்றது. இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு நான் இந்த உரையை நான் நிறைவு செய்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, இது சவாலான உலகம். இந்த சவாலான அரசாங்கத்திற்கு எதிராகத்தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சவால்கள் நிறைந்தது. நான் முன்னரேயே சொன்னது போல சவால்கள் நிறைந்த இடத்தில் தான் நமக்கு அதற்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இன்றைய அரசை குறித்து நாம் பாருங்கள். இனவெறியை அடிப்படையாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு அரசின் கீழ் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மக்களுக்கு மத்தியிலே பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய, மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு அரசில் இருந்தால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய விளைவுதான் நாம் பார்க்கின்றோம். பாப்ரி மஸ்ஜிதாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு திட்டங்கள் செயல்படுத்தப்படும் பொழுதும், அது சிஏஏவாக இருந்தாலும் சரி, பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றுமே இன்று அமல்படுத்தப்பட்ட வக்ஃபு வாரிய சட்ட திருத்தமாக இருந்தாலும் சரி, எல்லாமே இனவெறியின் அடிப்படையிலான ஒரு விஷயத்தை இந்த அரசு நமக்கு எதிராக கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கின்றது. அன்பிற்கினியவர்களே, இப்படித்தான் இருக்கும். இது போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையானது இருக்கும். இந்த சமூகம் என்பது இந்த சமூகத்திலே இத்தகைய சவால்களை குறித்து எதிர்த்து பேசி செயல்பட வேண்டிய கட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, இவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், இவ்வளவு சவால்கள் வந்தாலும், இவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது வரலாறு மாறும். வரலாறு என்பது ஒரு நாள் மாறக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. நாம் நம்ம நாம் நினைத்துக் கொள்ளலாம், அவர்கள் பொருளாதாரத்தின் அடிப்படையிலே, அவர்களுடைய அதிகாரத்தின் அடிப்படையிலே அவர்கள் ஒவ்வொரு விஷயமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இது எல்லாம் மாறக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. குர்ஆன் அழகாக எடுத்து சொல்லி காட்டுகின்றது. அபூ ஜஹலை குறித்து எடுத்து சொல்லப்படுகிறது சூரத்துல் அலக்கிலே, அதுபோல தான் சூரத்துல் ஃபஜ்ரிலே சொல்லப்படுகின்றது. ஆது சமூகமும் அதற்கு பின்னாடி இருக்கின்ற சமூகத்தை குறித்தெல்லாம் சொல்லும் பொழுது அவர்கள் மிக ஆணவக்காரர்களாக, அவர்கள் அகங்காரம் கொண்டவர்களாக, அவர்கள் பிறரை அடக்கி ஆள்பவர்களாக எல்லாம் இருந்தார்கள். ஆனால் அதனுடைய இறுதி என்னவாயிற்றது? அவர்கள் எல்லாம் அழிந்து போனார்கள், தகர்ந்து போனார்கள். அவர்களுடைய அழிவு இருந்தது என்பதை குர்ஆன் நமக்கு கற்றுத் தருகின்றது. இறுதியாக இந்த குர்ஆனிலே நாம் பார்க்கின்றோம், எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதனை முறியடிப்பதற்கான இன்னொரு சக்தி அங்கே இருந்துதான் இருக்கும். அதற்குண்டான சாதனம் அங்கே இருந்துதான் இருக்கும். ஆக நாம் செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், நாம் பயப்பட வேண்டியது இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாம் இருக்கிறது என்பதை குறித்தெல்லாம் நாம் அச்சப்பட வேண்டியதில்லை. நாம் அச்சப்பட வேண்டிய, பயப்பட வேண்டிய ஒரே விஷயம் அல்லாஹ். அல்லாஹ்வின் மீது மட்டும் அச்சம் கொண்டால் போதும். மற்றவர்களை குறித்தெல்லாம் நாம் அச்சப்பட வேண்டியதில்லை. மற்றவர்களை மற்ற விஷயங்களை குறித்தும் நாம் அச்சப்பட வேண்டியதில்லை. அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய அச்சம் மட்டும் இருந்து கொண்டு நாம் முன்னேறினால் நிச்சயமாக இந்த சவால்களை எதிர்த்து போராட முடியும், இந்த சவால்களை எதிர்த்து வெற்றி காண முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வசந்தமாக இருக்கக்கூடிய பூமி உண்டாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு நான் நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில். நாம் ஒழுக்கமே ஒழுக்கமே சுதந்திரம் அப்படிங்கிற தலைப்பு வச்சிருக்கிறோம். ஆனா இன்றைய காலகட்டம் எப்படி இருக்குன்னா, ஒழுக்கம் அற்று வாழ்வது, ஃப்ரீயா இருக்கிறது, ஒழுக்கமற்று வாழ்வதுதான் சுதந்திரம் என்கின்ற மனநிலையில இன்றைய மக்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் எல்ஜிபிடி கியூங்கிறது ஒரு சுதந்திரமாக இருக்கு, ஓரின சேர்க்கை என்பது சுதந்திரமாக இருக்கு, இந்த ஆண் பெண் உறவாடல் இது மாதிரியான எல்லா விஷயங்களையுமே சுதந்திரமாக இன்றைய சமூகம் பார்க்கின்றது. ஆக மொத்தத்துல ஒரு சமூக கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, இது ஒழுக்கமற்ற சூழ்நிலை தான் சுதந்திரம் என்கின்ற விஷயத்துல இன்னைக்கு இருக்கு. ஒரு இஸ்லாமிய இயக்கமாக இதனை குறித்து நாம பிரச்சாரம் செய்யக்கூடிய நாம் இந்த சிஸ்டத்தை, இப்படிப்பட்ட இந்த லிபரல் சிஸ்டத்தை, இந்த ஒழுக்க விழுமங்களை தகர்த்தெறிகின்ற இந்த லிபரல் சிஸ்டத்தினுடைய தாக்கங்களை குறித்தும் அதனுடைய வீரியங்களை குறித்தும் இந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கிறது. இதுதான் டாப் ப்ரையாரிட்டி அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது மாதிரியான விஷயங்கள் எதெல்லாம் ஒழுக்கமற்றதுதான் சுதந்திரம் நினைச்சிட்டு இருக்காங்களோ, இல்ல இதெல்லாம் அல்ல, இதற்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது தான் சுதந்திரம் அப்படிங்கிறத அந்த சோசியல் சிஸ்டத்தை குறித்து நம்ம மக்களுக்கு வந்து எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கு.